தி.மு.க. தோழர்கள் வீடுதோறும் கழக கொடியேற்றும் விழா திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தி.மு.க. சார்பில் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் சி.ஜெ.சீனிவாசன் அவர்களின் ஏற்பாட்டில் கழக நிர்வாகிகள் இல்லந்தோறும் கழக கொடியேற்றும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான திருத்தணி எஸ். சந்திரன் அவர்கள் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றியத்தில் உள்ள கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகளின் இல்லத்திற்கு நேரில் சென்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இருவண்ண கொடியேற்றி வைத்தார். உடன் பொதுக்குழு உறுப்பினர் ராஜேஸ்வரி பி. ரவீந்திரநாத், பள்ளிப்பட்டு பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி எஸ். மணிமேகலை, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், கழக அணிகளின் மாவட்ட, ஒன்றிய தோழர்கள், அமைப்புகள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.